அறந்தாங்கி.
இப்போ இந்த இடத்த கொஞ்சம் கூட்டி விடாப்பா,
சும்மா
இடத்த கூட்டி விடு.
கூட்டு போ, இதெல்லாம் கூட்டு போ கொஞ்சம்.
பூ பூ பூவெல்லாம்
ஆ கூட்டு போ, எல்லாம் அப்படியே கூட்டு ஒன்றா வைங்க, கூட்டு ஒன்றா பண்ணிக்கோ.
போதுமாப்பா. அப்பா இன்னைக்கு இந்த மாதிரி உன் குடும்பத்துல எல்லாம் தொலைச்சு போய் கிடக்குது. என்னப்பா வாழ்வா சாவா, நம்மளால வாழ முடியுமா முடியாதா? என்னப்பா இன்னைக்கு நமக்கு தலைக்கு மேலே கடன். என்னப்பா இதெல்லாம் எப்படியாவது கட்டி நம்ம முன்னுக்கு வந்து ஒரு தொழில் செய்ய முடியுமான்னு கேட்டு வந்தேன். என்னப்பா இப்போ கருப்பை உங்க கட்டுமான போய் பார்த்தேன். என்னப்பா நீ நமக்கு செய்வன sooniyam போயிட்டே இருக்க, சரியாப்பா? ஆனால் செய்வனையும் இல்லை sooniyமும் இல்லை, சரியாப்பா? இது இந்த நேரங்காலம் இன்னைக்கு மூன்று வருஷ காலமாக சரியில்லாதனால என்னப்பா இன்னைக்கு தொடச்சி வச்சிருக்குதப்பா. கவலைப்படாத, இந்த நிமிடம் கருப்பையும் கூட வரேன். என்னப்பா கூட வந்து உன் கட்டுமனையும் காப்பாற்றி கொடுத்து கடனையும் கட்டி கொடுத்து என்னப்பா எப்பா உன் வீட்டை விட்டு மேற்க எனக்குன்னு ஒரு ஆலயம் இருக்குது, சரியாப்பா? இந்த ஆலயத்தில் போய் தினமும் ஒரு சூடம் படுத்தி வச்சுட்டு வேலைக்கு போ. என்னப்பா போகிற இடத்துல நல்லபடியாக செல்வாக்கு கொடுத்து என்னப்பா வருமானத்தை வரஸ்தரேன். அதுபோல் உன் மேலே ஒரு தெய்வம் வந்துட்டு இருக்கு. என்னப்பா அந்த தெய்வம் ஆடுமா ஆடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறேன், சரியாப்பா? எப்பா இப்போதைக்கு வேண்டாம். என்னப்பா நான் ஆறு மாதம் காலம் பொறு. என்னப்பா ஆறு மாதத்துக்கு பிறகு இந்த தெய்வத்தை முன்ன வந்து என்ன போல பத்து பேர்த்துக்கு அள்ளி கொடுக்கணும்னு ஆசை இருக்கு. என்னப்பா இந்த ஆசை நான் தீர்த்து வைக்கிறேனப்பா. புடிப்பா
உடம்புக்கு தெரியல, சரியான.
தண்ணி தரணும்ப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.